ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான லொக்கேஷனில் 3 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த 3.5 ஏக்கர் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹில்ஸ் தாங்க. சுற்றி வரமே 360 டிகிரி வந்து ஹில்ஸ் வியூங்க. பூமி பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்குங்க. அந்த ஹில்ஸுக்கும் சென்டரில் இருக்குங்க. பக்கத்தில் எல்லாம் ஃபுல்லாக தோப்பு, தோட்டம், விவசாயம் தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலத்துல பார்த்தீங்கன்னா வாழை போட்டிருக்காங்க, தென்னை மரம் இருக்குங்க. அது இல்லாமல் எலுமிச்சை, அப்புறம் நாரத்தேங்காய் இது எல்லாமே போட்டு பயிர் செஞ்சிட்ருக்குறாங்க. நல்ல விளைச்சல் இருக்குங்க இப்போதைக்கு. பூமியை சுற்றிலுமே மரங்கள் வச்சுருக்காங்க. அதாவது மகாகனி, தேக்கு, இந்த மாதிரி மரங்கள்லாம் சுற்றி வச்சுருக்காங்க. மரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷம் ஆச்சுங்க, நல்லா வளர்ந்துருக்கு. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு போர் இருக்குங்க, இலவச மின்சாரம் இருக்குது. அது இல்லாமல் ஒரு சின்ன ஒரு சாலை ஒன்று இருக்குதுங்க. எல்லா மரங்களுக்குமே பார்த்திங்கன்னா இது போல் தான் ட்ரிப்ளிகேஷன் பண்ணி தண்ணி பாய்ச்சிட்ருக்கிறாங்க. நல்ல விளைச்சலில் இருக்குங்க. பூமியை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா சோலார் வேலி போட்டிருக்காங்க. தார் ரோட்டிலிருந்து 1.5 கிலோமீட்டர் மண் பாதைங்க. இந்த பாதை வந்து மெட்டல் போட்டாங்க. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வெஹிக்கிள் எல்லாமே போகிற மாதிரி தாங்க இருக்குது. ரொம்ப அகலமான பாதை தாங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 20 லட்சம் சொல்கிறாங்க. விலை அனுசரித்து தரப்படுமுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.